ஆத்திரேயபுரோன்ற ஊர்ல கமலா விமலான அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. கமலா விமலாவோட அப்பா அவங்களுக்கு சின்ன வயசா இருக்கும் போதே இறந்து போயிட்டாரு. அவர் நடத்தின தேங்காய் எண்ணெய் கடையை கமலா நடத்திட்டு இருந்தா. அதுல வர வருமானத்துல கஷ்டப்பட்டு விமலாவை படிக்க வச்சுட்டு இருந்தா. கமலாவோட முடி ரொம்ப நீளமான முடி, நல்லா தரைய தொடும். அதனாலே இவளை மாதிரி அடர்த்தியான நீளமான முடி இந்த ஆயிலில் தான் வளருதுன்னுட்டு அவகிட்ட தேங்காய் எண்ணெய் வாங்குவாங்க எல்லாரும். ஒரு நாளைக்கு வீட்டில் துணி துவைச்சிட்டு இருக்கும் போது பக்கத்து வீட்டு பத்மா அக்கா கமலா கிட்ட சோகமா வந்தாங்க. கமலா, கமலா. சொல்லுங்க சித்தி, என்ன விஷயம் சோகமா இருக்கீங்க? நான் என்னன்னு சொல்றது கமலா அப்படி சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சாங்க பத்மா அக்கா. ஐயோ, என்னாச்சு சித்தி, ஏன் அழறீங்க? என்ன விஷயம்? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க சித்தி, நான் தான் இருக்கேன்ல. என்னோட பொண்ணு ஷைலஜாக்கு முடி கம்மியா இருக்குன்னு எந்த பையனும் அவளை கல்யாணம் பண்ணிக்கவே வரமாட்டேங்கிறான். அதுதாம்மா என்னோட பெரிய கவலை. ஐயோ சித்தி, இதுக்கா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் உங்க ஷைலஜாக்காக ஒரு புது விதமான ஹேர் ஆயில் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதை தடவுனா முடி கருகருன்னு நீளமாக வளரும், அடர்த்தியாக வளரும் அப்படி சொல்லிட்டு கமலா வீட்டில இருந்து ஒரு ஹேர் ஆயில் எடுத்துட்டு வந்து, சித்தி, ஷைலு கிட்ட இதை ஒரு நாளைக்கு 3 தடவை தடவை சொல்லுங்க. இதை கேட்டோன்னே பத்மா கமலாக்கு காசு கொடுக்க போனா. சித்தி, எதுக்கு இந்த காசெல்லாம்? நம்ம என்ன அப்படியா பழகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எப்படியாவது ஷைலஜா குணமானா எனக்கு போதும். அம்மா அப்பா போனதுக்கப்புறம் நீங்கள் தான் எங்களை பார்த்துக்கிட்டீங்க. காசு கொடுத்து எங்களை வெளியாலாம் நடத்தாதீங்க. கமலா, எப்பயும் உன்னை பார்க்கும்போதெல்லாம் நீ ஏன் எனக்கு பொண்ணா பிறக்கலன்னு தோணும். அவ்வளோ நல்லவ கமலா நீ. பத்மா அப்படி சொல்லிட்டு அழுகையை தொடச்சிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. நடக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தா விமலா. விமலா அப்பா கமலா கிட்ட வந்து, அக்கா, நீ இப்படி பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலக்கா. விமலா, நீ எதை பற்றிமா சொல்கிற? அக்கா, இப்போ எதுக்கு அந்த பத்மா அக்காவுக்கு ஃப்ரீயாக ஆயில் கொடுத்த? எப்பயோ உதவி செஞ்சுருக்காங்கன்றதுக்காக இப்போ எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்க முடியுமா என்ன? நம்மளும் பொழைக்க வேண்டாம். இங்கே பாரு விமலா, எல்லா விஷயத்துலையும் காசு காசுன்னு பார்க்காத. அன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டப்போ பத்மா சித்தி தான் நமக்கு உதவியாக இருந்தாங்க. அவங்க இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியாது. முதல்ல உன் படிப்பில் கவனத்தை செலுத்து. காசு காசுன்னு பார்க்காத. மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நல்லா படித்து முன்னேறு, அதுதான் முக்கியம். கமலா அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அப்போ விமலா தனக்கு தானே, இந்த அக்கா எப்பயும் இப்படிதான், நல்லது செய்யணும், இது பண்ணும் அது பண்ணுன்னுட்டு இருக்கிற வாய்ப்பு எல்லாத்தையும் விட்டுடுவா. நான் தான் ஏதாவது பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சா விமலா. ஒரு நாளைக்கு ராமுன்னு ஒருத்தன் சாரி விற்கிறவன் அந்த ஊருக்கு வந்திருந்தான். அவன் தள்ள வண்டியில் சாரி விற்றுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்த ஒரு பொண்ணு மேலே இடிச்சிட்டான். அவள் கையில் இருந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் கீழே ஊற்றிருச்சு. ராமுக்கு கொஞ்சம் நல்ல எண்ணம் இருந்தது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வான். அவன் அந்த பொண்ணை எழுப்பி அவகிட்ட,
பாருமா, உன் பேர் என்ன?
அப்படி அந்த பொண்ணு கை காலெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா,
ஏமா உனக்கு தான் எந்த அடியும் படல, அப்புறம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? நீ யாரு, எங்க இருந்து வர, உன் பேர் என்னம்மா
அப்படின்னு ராமு கேட்டோன்னா அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கதை நிப்பாட்டிட்டு ராமு கிட்ட, என் பேரு அஞ்சலிங்க. எங்கள் அம்மா என்ன தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆனால் நீங்கள் இடிச்சு இப்போ இந்த தேங்காய் எண்ணெய் எல்லாம் கீழே கொட்டிடுச்சு. இப்போ எங்கள் அம்மா என்ன பயங்கரமாக திட்டுவாங்கங்க, எதுவுமே வாங்கிட்டு வரலையான்னு திட்டுவாங்க.
அதுக்கு தான் அழறியாமா? கவலைப்படாத, உனக்கு தேங்காய் எண்ணெய நான் வாங்கி தரேன். முதல்ல இந்த ஊர்ல தேங்காய் எண்ணெய் கடை எங்க இருக்குன்னு சொல்லு, நானே உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன். அதுக்கு நானே காசும் கொடுத்துடுறேம்மா
அப்படின்னு ராமு கேட்டதுக்கு அஞ்சலி விக்கி விக்கி அழுதுகிட்டே, கடையில் வாங்கினாலாம் எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, கமலா அக்கா கிட்ட மட்டும்தான் தேங்காய் எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறமா கமலா கிட்ட தேங்காய் எண்ணெய் வாங்கினா ராமு. அவனுக்கு கமலாவை பார்த்தோன்னே பிடிச்சி போயிடுச்சு. நாட்கள் போச்சு. தினமும் ஆத்திரையை போகிறதுக்கு புடவை விற்கிறதுக்காக வந்துட்டு இருந்தான் ராமு. அவன் கமலாவை பார்த்து ஆசைப்பட்டு ஒரு நாளைக்கு கமலா கிட்ட,
கமலா, எனக்கு முதல் தடவையா உங்களை பார்த்தும் போதே பிடிச்சிருச்சுங்க. நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன சொல்றீங்க?
அப்படின்னு ராமு கேட்டதோ ராமுவை கமலாக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் அதை மறைச்சிட்டு கமலா அவன்கிட்ட, அது என் தங்கச்சி விமலாவை விட்டுட்டு நான் கல்யாணம் பண்ண முடியாது. என்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேங்க அப்படின்னு கமலா சொன்னதோ ராமு உடனே அவங்க வீட்டுக்கு போய் நிர்மலா அம்மா, அதாவது அவனோட அம்மா கிட்ட தன்னோட தம்பி சேகருக்கே விமலாவை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னுட்டு சொன்னார். அதே விஷயத்த கமலா கிட்டேயும் வந்து சொன்னார் ராமு. ராமுக்கும் கமலாக்கும் சேகருக்கும் விமலாக்கும் ஒரே மேடையில் நல்லபடியாக கல்யாணம் நடந்துச்சு. ரெண்டு பேரும் அவங்க மாமியார் வீட்டுக்கு போனாங்க. கமலா நல்ல பேரை எடுத்தா, எல்லா வேலைகளையும் செஞ்சா. மாமியாருக்கு கமலாவை பிடிக்க ஆரம்பிச்சதும் விமலாக்கு அவ மேலே எரிச்சல் வர ஆரம்பிச்சுது. அதே ஊரில் இருந்த கொண்டம்மாவும் தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. கமலாவோட நல்ல தேங்காய் எண்ணெய் வியாபாரத்தினால இவங்க வியாபாரம் செஞ்சு போகவும் அவங்களுக்கு கமலா மேலே கோவம் வந்தது. எப்படியாவது விமலாவை தூண்டி விட்டு அவளை பழி வாங்கணும்னு நினச்சாங்க. அம்மாடி விமலா, என் பேரு கொண்டம்மா, நானும் இதே ஊர் தான், உங்கள் தூரத்து சொந்தம் அப்படின்னு அவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. விமலா, புரியுது, உன் அக்கா உன்னை விட நல்ல பேர் எடுக்கிறான்னு. உன் அக்கா பேரை காலி பண்ணணும்னா அவள் விற்கிற தேங்காய் எண்ணெயில் கலப்படம் பண்ணணும். அதை வாங்கிட்டு போகிறவங்க எல்லாம் அவகிட்ட வந்து சண்டை போடணும். இதனால உங்கள் மாமியாருக்கு அவன் மேலே கெட்ட பேர் வரும். அப்புறம் எல்லாம் ஊராஜ்யம்தான் வீட்டில் அப்படின்னு கொண்டம்மா ஒரு மருந்தை கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு போனா விமலா. வீட்டுக்கு போனதும் யாருக்கும் தெரியாம கமலா தயார் செஞ்சிருந்த அந்த தேங்காய் எண்ணெயில ரொம்ப ரகசியமா கொண்டம்மா கொடுத்த மருந்தை கலந்தா விமலா. அடுத்த நாளைக்கு வழக்கம் போல தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா கமலா. எல்லாரும் அவர்கிட்ட தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு போனாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு யாருக்கும் எதுவும் வரல, எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க. அப்ப விமலா கோவமா கொண்டம்மா கிட்ட, கொண்டமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி தானே செஞ்சேன். இப்ப யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை தெரியுமா? எனக்கோ அதுதான் புரியலம்மா. நான் கொடுத்த மருந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து, ஆனா இது இன்னும் வேலையை காட்டலையே அப்படின்னு கொண்டம்மா விமலா கிட்ட சொல்லிட்டு இருந்ததை ராமு கேட்டுட்டாரு.
ஓஹோ, இது எல்லாம் உங்க வேலைதானா?
மாமா, நீங்க எப்படி இங்க?
ஒரு வார்த்தை கூட பேசாத விமலா நீனு இந்த மோசக்காரி கொண்டம்மாவோட சேர்ந்துக்கிட்டு அடுத்தவங்களோட வாழ்க்கையில விளையாட பாத்திருக்கியா? எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா இது? உனக்கு பேசுறதுக்கான தகுதியே இல்ல, வாய மூடு நீனு. இதெல்லாம் உன் அக்காக்கு தெரிஞ்சிருந்தா எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பா. அடுத்தவங்கள பத்தி யோசிச்சியா நீ?
அது அது வந்து மாமா, அது வந்து அப்படின்னு மழுப்பிக்கிட்டு இருந்த விமலா கிட்ட,
விமலா, இந்த அம்மா கொண்டம்மா இருக்காங்களே, அவங்க இங்க தேங்காய் எண்ணெய் வியாபாரம் பண்றாங்க. இப்ப கமலா இந்த ஊருக்கு வந்ததுனால அவ தேங்காய் எண்ணெய் வியாபாரம் நல்லா போகுது. இத பார்த்து பொறாமப்பட்டு அவளோட வியாபாரத்தை தடுக்கணும்னு உந்த தூண்டி விட்டுருக்காங்க.
விஷயத்தை விமலாக்கு கோவம் வந்தது. ச்சீ, இந்த கொண்டம்மாவை போய் நம்பிட்டோமேன்னுட்டு அவங்க மேல கோவப்பட்டு பல ஆறுன்னு அரைஞ்சா அவங்கள. ச்சே, உன்னோட பேச்சை கேட்டேன் பாரு, என்ன சொல்லும்? என் அக்காக்கே நான் துரோகம் பண்ண பார்த்துட்டேனே, என் மூஞ்சிலேயே முழிக்காத நீ, முதல்ல இங்கிருந்து போ, இனி இந்த ஊர்லயே உன்னை பார்க்க கூடாது. அப்படி கொண்டம்மாவை நல்லா திட்டி அனுப்பிட்டா விமலா. அக்காக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டோமேன்னுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்த விமலா கிட்ட ராமு இப்படி சொன்னாரு.
என்னம்மா விமலா, நீ இப்படி இருக்கியே? உன் அக்காக்கு கெட்ட பேர் வரணுன்றதுக்காக எல்லா வேலையும் செஞ்சுட்ட. ஆனா உன் அக்கா உனக்காக தான் கஷ்டப்படுறா. நீ நல்லா படிக்கணுன்றதுக்காக என்னோட அம்மா கிட்ட எல்லா வேலையும் அவளே செய்யறேன்னு சொல்லிட்டா. உன் படிப்புக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு அவ நினைச்சா. ஆனா நீ தப்பா அவளை புரிஞ்சுக்கிட்டியேமா. ஏன் இப்படி எல்லாம் இருக்க? அவ உன் அக்கா தானே
அப்படின்னு ராமு நடந்த எல்லா உண்மையும் விமலா கிட்ட சொன்னதும் விமலா தான் தப்ப ஒத்துக்கிட்டு, மாமா நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன், என்னை நம்புங்க மாமா.
இன்னொரு தடவை இப்படி பண்ணனா நடக்கிற எல்லா விஷயத்தையும் வீட்டுல சொல்லிடுவேன், உன்னை வெளியே அனுப்பிடுவேன், பாத்துக்கோ.
அப்படி ராமு விமலாவை வார்னிங் பண்ணாரு. அதுக்கப்புறமா விமலா தான் அக்கா மேலே பாசமாக இருந்தா. மாமியார் வீட்டில் கூட மாட எல்லா வேலையும் செஞ்சு எல்லார் மேலேயும் அக்கறையாக இருந்தா. இறந்து போன தன்னோட அம்மா அப்பா ஃபோட்டோ முன்னாடி அழுதுகிட்டு இருந்த அக்கா தங்கச்சி ஹாசினி ரக்ஷிதா கிட்ட அவங்களோட அத்தை சுஜாதா வந்தாங்க. அண்ணனும் அண்ணியும் இறந்ததை பார்த்து சுஜாதாவும் ரொம்ப அழுதாங்க.
அம்மாடி ஹாசினி ரக்ஷிதா, நடந்ததையே நினைச்சு எவ்வளோ நாள்மா அழுதுகிட்டு இருப்பீங்க? இப்படியே இருந்தா எப்படி வாழ முடியும்?
அம்மா அப்பா ஞாபகமாவே இருக்கு அத்தை.
எவ்வளோ நாளைக்குமா இப்படி அழுதுகிட்டே இருப்பீங்க? இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது. பேசாம ரெண்டு பேரும் கிளம்பி என்னோட மும்பைக்கு வந்துருங்க. எனக்கு மட்டும் யார் இருக்கா?
அவங்க அத்தை அப்படி சொன்னதை கேட்டதும் ஹாசினி இப்படி சொன்னா, இல்லத்த, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கோம். அம்மா அப்பா ஞாபகம் முழுக்க இந்த வீட்டில் இருக்கத்த, இங்கேயே சந்தோஷமா இருக்கோம். இவ்வளோ நாள் எங்களுக்கு உதவியாக இருந்ததுக்கு thanks. அதை கேட்டதோ சுஜாதாக்கு கோவம் வந்தது.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? என்ன கிளம்புன்றீங்களா ரெண்டு பேரும்?
அப்படிலாம் நாங்கள் சொல்ல வரல அத்தை. நாங்கள் உங்க கூட பாம்பேக்கு தான் வர மாட்டோம்னு சொன்னோம். ஆனால் நீங்கள் வேணா இங்கே இருக்கலாம் அத்தை.
ஆ, நல்லா இருக்கு நீ சொல்றது. நான் இங்க இருந்தா மூணு பேரும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை அழுதுக்க வேண்டியதா.
ஏன் தான் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க? சின்ன வயசில் அம்மா அப்பா பார்த்துக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் தான் எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னு அம்மா சொல்லுவாங்க.
பாத்தியா ஹாசினி, நீயே சொல்ற அத்தை உன்னை நல்லா பார்த்துப்பேன்னு சொல்றல. என்னை நம்பி ரெண்டு பேரும் என் கூட பாம்பேக்கு வாங்க. உங்க அம்மா அப்பா உங்களை எப்படி பார்த்துப்பாங்களோ அப்படி பார்த்துக்கிறேன்
அப்படின்னு சுஜாதா சொன்னதோ அப்ப ஹாசினி அவ தங்கச்சி ரக்ஷிதா கிட்ட, ரக்ஷிதா, இப்ப நமக்குன்னு இருக்கிறது நம்ம அத்தை மட்டும்தான். கொஞ்ச நாட்களுக்கு அத்தை கூட தங்கிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்துடலாம். என்ன சொல்ற? சரிக்கா, நீ என்ன யோசிக்கிறியோ அதையே நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஹாசினி ரக்ஷிதா ரெண்டு பேரும் கிளம்பி சுஜாதா அத்தையோட வீட்டுக்கு பாம்பேக்கு போனாங்க. பாம்பேல சுஜாதா அத்தையோட வீடு சின்னதாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. வீட்டுக்கு பக்கத்துலேயே பீச்சும் இருந்தது. அந்த இடம் ரக்ஷிதாக்கும் ஹாசினிக்கும் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. சந்தோஷமான ரக்ஷிதா அவங்க அத்தை கிட்ட, அத்தை, இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குத்த. பேசாம காலேஜ் கூட இந்த ஊர்லயே படிச்சிருக்கலாம் போல இருக்கே.
ஆ, அப்ப மிஸ் பண்ணிட்டல இங்க படிக்கிறத. இப்ப எவ்வளோ நாள் வேணா இங்க இரு, இங்க இருந்து நல்லா என்ஜாய் பண்ணு. யாரும் ஒன்றும் சொல்ல போறதில்ல
அப்படி சொல்லிட்டு சுஜாதா அம்மா கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி ஹாசினிக்கும் ரக்ஷிதாக்கும் பிடிச்ச டிஃபன் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க.
அம்மாடி ரக்ஷிதா, ஹாசினி, நான் இங்க வடா பாவ் பிஸ்னஸ் பண்றேன்றது உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா அத்தை. என்ன, நாங்களும் உங்க கூட வரணுமா அத்தை?
அதெல்லாம் வேண்டாமா, நீங்க வீட்லயே இருங்க, நானே போய் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
அத்தை, என்னால் வீட்டில் சும்மாலாம் இருக்க முடியாது அத்தை. நாங்கள் மட்டும் இங்கே இருந்து என்ன பண்ண போகிறோம்? உங்களுக்கு அங்கேயாவது வந்து உதவி செய்கிறோம் அத்தை.
சரி மஹாசினி, எல்லாம் உன் இஷ்டம்.
அத்தை, ஆனால் நான் வரல. நான் இங்கேருந்து பீச்சை நல்லா ரசிச்சிட்டு இருக்கேன். அப்படி மூணு பேரும் அன்னைக்கு ராத்திரி முழுக்க பேசிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சுது. வழக்கம் போல சுஜாதா அம்மா அவங்க வடாப்பாவ் பிஸ்னஸை பார்க்க போயிட்டாங்க. ஹாசினியும் அவங்க கூடவே போனா. அந்த இடத்துல சுஜாதா அம்மாவோட வடாப்பாவ் பிஸ்னஸ் ரொம்ப ஃபேமஸ். அவங்க கடையை ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே எல்லா கஸ்டமர்ஸும் லைனில் நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் பார்த்து ஹாசினி, என்னத்த இவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
ஹாசினி, இப்பதானே இதெல்லாம் பார்க்குற நீனு? இந்த ஏரியால உங்க அத்தையோட வடாப்பாவ் பிஸ்னஸ் ரொம்ப ஃபேமஸ். கார்லலாம் வந்து சாப்பிட்டு போவாங்க, அவங்க கூட கியூல நிப்பாங்க.
அத்தை, எனக்கு ஒரு வடா பாவ் தரீங்களா? சாப்பிடணும் போல இருக்கு.
சாப்பிடு ஹாசினி, சாப்பிடு.
அப்படி சுஜாதா அம்மா ஹாசினிக்கு சாப்பிட வடா பாவ் கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்திலே ரக்ஷிதா கூட அவங்க கடைக்கு வந்தா. அவ, அத்தை, எனக்கும் ஒரு வடா பாவ் கொடுங்க.
என்ன ரக்ஷிதா, பீச் எல்லாம் பார்த்து ரசிச்சு முடிச்சிட்டியா?
அதெல்லாம் நான் அப்பவே ரசிச்சு பார்த்து முடிச்சிட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியாம இங்க வந்தேன்.
அதுக்கப்புறம் சுஜாதா அம்மா ரக்ஷிதாக்கும் வடாப்பாவை கொடுத்தாங்க. அக்காவும் தங்கச்சியும் வடாப்பாவை சாப்பிட்டு அத்தைய புகழ்ந்து தள்ளினாங்க. அதை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க சுஜாதா.
அத்தை, எனக்கு கூட இந்த வடாப்பாவ் செய்ய சொல்லி கொடுங்க அத்தை. வீட்டில் சும்மா இருக்க ரொம்ப போர் அடிக்குது, உங்களுக்கு உதவியா இருக்கேனே. அத்தை, நான் வீட்டுக்கு போறேன் அத்தை.
சரிம்மா, அப்ப நான் ஜாக்கிரதையா வீட்டுக்கு போ
அப்படின்னு சுஜாதா சொன்னதும் ரொம்ப ஜாக்கிரதையா வீட்டுக்கு போனா ரக்ஷிதா. அப்படியே நாட்கள் போச்சு. ஹாசினி சுஜாதா கிட்ட நல்லா வடாப்பாவ் செய்ய கத்துக்கிட்டா. சுஜாதாவை விட ரொம்ப நல்லா பண்ணா ஹாசினி. ஹாசினி உதவியோட சுஜாதா நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ
ஹாசினி, நான் உன்னை தினமும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உனக்கு இங்க இருக்க பிடிக்கலையா என்ன?
ஆமாத்த, வீடு ஞாபகமாவே இருக்கு எங்களுக்கு.
சரிம்மா, நாளைக்கே உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுறேன்
அப்படி சொல்லிட்டு அடுத்த நாள் காசை எடுத்துக்கிட்டு வந்து சுஜாதா அழுதுகிட்டே ரெண்டு பேர்கிட்டயும்,
உங்க ரெண்டு பேரையும் அனுப்புறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைம்மா. ஆனா உங்களுக்கு உங்க வீட்டில் இருக்கிறது தான் சந்தோஷம்னு சொல்லிட்டீங்க. இந்த அத்தை உங்களுக்காக இருக்கிறேன்றத மறந்துடாதீங்க.
சுஜாதாக்கு பாய் சொல்லிட்டு ரக்ஷிதாவும் ஹாசினியும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஊருக்கு போனதும் ரொம்ப தீவிரமா வேலை தேட ஆரம்பிச்சாங்க ரெண்டு பேரும். ஆனா ஒருத்தர் கூட அவங்களுக்கு வேலை கொடுக்கல. அப்போ ஒரு நாள் ரெண்டு பேரும் நொந்து போய் இப்படி பேசிக்கிட்டாங்க. என்னக்கா யோசிச்சுட்டு இருக்க நீனா?
என்னன்னு சொல்றது ரக்ஷிதா, அம்மா அப்பா இல்லாம ஒரு மாதிரி இருக்கு. வேலை தேடி போற இடத்துல எங்கேயும் நமக்கு வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நொந்து போக வேண்டியதா இருக்கு.
அக்கா, யாரோ எதுக்கெல்லாம்க்கா நமக்கு வேலை கொடுக்கணும்? நீ அத்தை கிட்ட வடா பாவ் செய்ய கத்துக்கிட்டியே, அத்தை கூட உன்னை பாராட்டி சொன்னாங்க.
நீ என்ன சொல்ல வர ரக்ஷிதா இப்போ?
அக்கா, நம்ம கூட தள்ளு வண்டியில நீ வடா பாவ் செய்ய நான் வித்து தரேன். இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். நம்ம ஊர்ல இதெல்லாம் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டாங்கக்கா. நல்லா நடக்கும் பிஸ்னஸ்.
உன் ஆலோசனை எல்லாம் நல்லா தான் இருக்குமா, ஆனா நம்ம கிட்ட வாங்குவாங்களானே தெரியலையே.
அக்கா, நீ நெகட்டிவா ஏதோ யோசிக்காதக்கா. இப்பவே தேவையான எல்லா ஏற்பாடையும் செய்யலாம்.
அப்போ ஹாசினியும் ரக்ஷிதா சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து ஒரு பார்க் கிட்ட தள்ளு வண்டியில அவங்க வடா பாவ் பிஸ்னஸை ஓப்பன் பண்ணாங்க. அம்மா அப்பா ஃபோட்டோவை அந்த தள்ளு வண்டியில வச்சு பூஜையும் செஞ்சாங்க. ஹாசினி வடா பாவ் செய்ய ரக்ஷிதா விற்கணும்னுட்டு நினைச்சா. ரொம்ப நேரம் ஆகியும் ஒரு கஸ்டமர் கூட வரல அவங்க கடைக்கு. அதை நினைச்சு ரொம்பவும் கவலைப்பட்டா ஹாசினி. அப்ப அவ ரக்ஷிதா கிட்ட, என்ன ரக்ஷிதா, ஒருத்தர் கூட கடைக்கு வரல, வருவாங்களா இல்லையா?
நானும் அதை தான்க்கா யோசிச்சுட்டு இருக்கேன். சாயந்தரம் ஆச்சு, இன்னும் ஒருத்தர் கூட வரலக்கா.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பைக்ல விஷால்னு ஒரு பையன் அங்க வந்தான். அவங்க கிட்ட வந்து,
ஒரு பிளேட் வடா பாவ் கொடுங்க.
ரக்ஷிதா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு பிளேட் வடாப்பாவை விஷாலுக்கு கொடுத்தா. விஷால் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தான். அக்காவும் தங்கச்சியும் அவனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. விஷால் அதை கவனிச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு விஷால் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்,
என்னங்க ரெண்டு பேரும் என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? இதுல எதுவும் கலக்கலல?
ஐயோ இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை. நாங்கள் இன்னைக்கு தான் வியாபாரத்தையே ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இருந்தோம்.
ஓ, இதுதான் விஷயமாங்க. நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, என் வீட்ல இருக்க 4 பேருக்கும் நான் வாங்கிட்டு போலான் இருக்கேன். ஒரு 4 பாக்கெட் வடா பாவை பார்சல் பண்ணி கொடுத்துருங்க. சொல்ல மறந்துட்டேங்க, நீங்க செஞ்சிருக்க வடா பாவ் ரொம்ப டேஸ்டியா இருக்கு.
ரொம்ப ரொம்ப thank you sir. இவ்வளோ நேரம் யாருமே எங்கள் கடைக்கு வரலையேன்னு ரொம்ப கவலையாக இருந்தோம். முதல் ஆளாக நீங்கள் வந்து போனி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப thanks sir அப்படி சொன்னார் அக்ஷிதா. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் அவங்க கடைக்கு வர ஆரம்பித்தாங்க. சாயந்தரத்துக்குள்ளே நிறைய பேர் வந்து வடாப்பாவ் சாப்பிட்டாங்க. அவங்க பிஸ்னஸ் அன்னைக்கு ரொம்ப நல்லா நடந்துச்சு. வீட்டுக்கு போனதும் ஹாசினி ரக்ஷிதா கிட்ட, இன்னைக்கு நடந்த வியாபாரத்தை என்னால் நம்பவே முடியல. ஆமாக்கா, இன்னைக்கு சூப்பராக இருந்தது வியாபாரம். எல்லாம் உன்னால தான். நாளைக்கு நம்ம சீக்கிரமாகவே போயிடலாம். அடுத்த நாள் கடைக்கு போய் வியாபாரத்தை பார்த்தாங்க அக்காவும் தங்கச்சியும். அவங்களோட பிஸ்னஸ் சீக்கிரமாக ரீச் ஆச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து அதே ஊரில் இன்னும் நிறைய பேர் வடாப்பாவ் பிஸ்னஸை ஆரம்பித்தாங்க. இப்படி நிறைய பேர் அங்கே ஆரம்பித்ததுனால அக்கா தங்கச்சியோட வடாப்பாவ் பிஸ்னஸ் ரொம்ப டல் ஆயிடுச்சு. கஸ்டமர்ஸ் வர்றது குறைஞ்சு போயிடுச்சு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒருத்தர் சைக்கிளில் ஆனியன் சமோசா, எக் சமோசா, போண்டா சமோசான்னுட்டு கத்தி கத்தி வித்துட்டு இருந்தாரு. இதை கேட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். ஏதாவது பண்ணி நம்ம புதுசாக பண்ணி முன்னுக்கு வரணுன்றதை வீட்டுக்கு போய் யோசிச்சாங்க. அடுத்த நாள்ல இருந்து அவங்க கடையில் எக் வடா பாவ்னுட்டு ஒரு புது டிஷ்ஷை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதை பார்த்து இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வந்தாங்க. எக் வடா பாவ் இன்னும் சூப்பராக பிச்சுக்கிட்டு போச்சு. நிறைய கஸ்டமர்ஸ் வரவும் நல்ல லாபத்தை சம்பாதிச்சாங்க. அக்கா தங்கச்சியோட வடா பாவ், எக் வடா பாவ் பிஸ்னஸ் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. நியூஸ் பேப்பர்லலாம் கூட அவங்கள பற்றி எழுதுனாங்க. இதை நினச்சி ஹாசினியும் ரக்ஷிதாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப பெருமையாக நினச்சாங்க ரெண்டு பேரும்.